ரோஷன் இங்க பாரு, அடிபடுவ சொல்லிட்டேன். ஆமா, சொல்ற பேச்சு கேக்குறதே இல்ல. இந்த Dress நல்லாதான் இருக்கு. அப்ப எதுக்கு மாமனும் நீயும் சேர்ந்து இந்த Dress வேணும்னா வேணும்னு அடம் பிடிச்சு வாங்குனீங்க? இந்த மாதிரி அக்கேஷனால எங்கேயாச்சும் ஒரு நாள் தான் போட முடியும். இங்க பாரு, இன்னைக்கு நீ போட்டுதான் ஆகணும். ஆமா, சும்மா அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்காத, அடிச்சிருவேன். இதுக்கு மேல பொறுமையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன் பாத்துக்கோ ரோஷன்.
இந்த Dress நல்லாவே இல்லம்மா. இந்த Dress வேணும்னு நீங்க போட்டுட்டீங்களா? இந்த Dress எனக்கு பிடிக்கவே இல்லம்மா, நல்லாவே இல்லம்மா, வேண்டாம்.
இந்த வாய் இருக்கு பாரு உன்ன.
ரேஷ்மா,
என்னம்மா உனக்கு பிரச்சனை?
ரேஷ்மா, பிள்ளையா அங்க அழுதுகிட்டு இருக்கு? உன்னைத்தான் கேக்குறேன்.
ரோஷன் அமைதியா இருன்னு சொன்னேன். நல்லா இருக்கு ரோஷன்.
வேண்டுமா, நான் அகுமாமா கிட்ட போய் காமிச்சிட்டு நல்லா இல்லைன்னு சொல்லி Dress கட்டிடுவா.
டீ நல்லா தாண்டா இருக்கு, ஏன்டா சொல்றதே கேட்க மாட்டேங்கிற? சத்தியமா பாரு அடிச்சிருவேன். ஆமா.
ப்ளீஸ்மா.
ஷோ, ஏதாச்சும் வீட்டுல ஒரு விசேஷம் அப்படின்னா அன்னைக்குதான் கரெக்டா நீ இந்த மாதிரி அடவடி எல்லாம் பண்ற. ஆமா,
சரி, ஏன் பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு?
என்னம்மா பிரச்சனை? சும்மா
அட ராசுக்குட்டி, அச்சும்மா, என் ராசுக்குட்டி எவ்வளவு அழகா இருக்கு. ஏன்டி என் பிள்ளைய போட்டு இப்படி ஏசிக்கிட்டு கிடக்கவ காலையிலேயே? ஆ, விசேஷ நாள்னா அவனை திட்டாம உனக்கு தூக்கம் வராதே, அப்படிதானே? என் பிள்ளைய பாரு, என் பிள்ளை எவ்வளவு அழகா இருக்கு. குட்டிக்காண்டு சட்டையை போட்டுக்கிட்டு குட்டிக்காண்டு வேட்டியை கட்டிக்கிட்டு. ஆ, ஏங்க இங்க பாருங்க, நீங்க கூட ஃபேண்ட் சட்டையோட தான் நிக்கீங்க. என் பிள்ளைய பாருங்க எவ்வளவு அழகா இருக்கான்னு சொல்லி எம்மா என் கண்ணே பற்றும் போலயே. என் பிள்ளைக்கு சுத்தி போடணும் ரேஷ்மா. ஆமா, கண்ணு பற்றும் பாத்துக்கோ.
இதை தெரியாம தான் கேக்குறேன், யாரு கண்ணு படும்?
என்ன ரேஷ்மா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன்? இன்னைக்கு வளகாப்பலாம். ஆ, அப்ப வரவங்க எல்லாம் என் தங்கத்தை பார்த்து என் தங்கம் எப்படி இருக்கு, என் கண்ணுக்குட்டி எப்படி இருக்குன்னு கண்ணு வச்சிட மாட்டாங்களா என் கண்ணுக்குட்டியை பத்தி? என் ராசுக்குட்டி பாரு, ரெட் கலர் சட்டையை போட்டு ஜம்முன்னு அழகாக ரெடியா இருக்கம்மா. எம்மா என் கண்ணே பற்றும் போலயே என் தங்க பிள்ளா, நீயும் தான் இருக்கிய. ஆளை பாரு, குளிக்காம கொள்ளாம என் ராசுக்குட்டி பாரு எவ்வளவு அழகா குளிச்சு சட்டையெல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டான். நீ பாரு பழைய சேலையை உடுத்திக்கிட்டு அவனை பிடிச்சி ஏசிக்கிட்டு இருக்க போல. ஆமா சிவா, போயிட்டு பழைய சேலையை மாத்திட்டு வா.
ஆமா, எனக்கு வேண்டுதல் பழைய சேலையை உடுத்துக்கிட்டு நிக்கணும்னு சொல்லிட்டு. இவன் விட்டா நான் தான் போயிட்டு கிளம்பிட்டு வருவனே. இவனுக்கு இந்த சட்டை வேண்டாமா, நல்லாவே இல்லையா, அதனாலதான் அழுதுகிட்டு இருக்கான்.
அப்படியாடி ராசுக்குட்டி சொன்னீங்க. சரி வாங்க, அங்க நின்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
என்ன ரேஷ்மா, நீ போய் சாலை மாத்தலையா? பழைய சேலை உடுத்திக்கிட்டு நின்னுட்டு இருக்கா?
ஐயோ அப்பா நீங்களுமா? இவன் எங்க போக விடுறான்? இந்த சட்டை வேண்டாமா, இவன் இந்த சட்டையை கழட்டணும் அப்படின்னு அழுகையோ அழுக. அதனாலதான் இவன் கிட்ட நின்னு இவ்வளவு நேரம் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். அம்மா தான் வந்த உடனே புரிஞ்சுக்காம பேசுறாங்கன்னா நீங்களும்.
ஆமா ஆமா, என் பேரண்டி இவ எதனா சொல்லியிருப்பான், அதனாலதான் என் பேரண்டி அழுகுறான். சும்மானா சுண்ணுண்டி சாக்க சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ நாங்க என் பேரண்டி பாத்துக்கிறோம். ரகு சொன்னா கேட்டுப்பான் இவன். என்னையா ரகு மாமா சொன்னா கேட்டுப்பதானே நீ?
அவனைதான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆமா, அவனை உதைச்சனா சரியா போயிடும். அவனை வர சொல்லேன் கொஞ்சம் நீ மேல.
ஏன்டி இவ்வளவு நேரம் என் பேரங்கிட்ட வம்பு இழுத்தது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்ப என் மொவனையும் சண்டைக்கு கூப்பிடுறியோ? ஒரே சண்டைக்குன்னு தான் லையறான்.
உம் அவனும் இவனும் சேர்ந்துதான் இது வேண்டமே வேண்டான்னு சொன்னேன். இந்த வேட்டி சட்டை அவன் போடவே மாட்டான்னு சொல்லிட்டு வம்படியா வாங்கி ஒரு நாள் மட்டும்தான் போட்டிருக்கு. இப்ப தூக்கி தூரமா போட முடியும் சொல்லுங்க? விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தண்டத்துக்கு வாங்கி இவ்வளவு காசு கொடுத்து எதுக்கு வாங்கணும்? இதுல பட்டு வேட்டி பட்டு சட்டை தான் அவங்க மருமகன் போடுவான்னு சொல்லிட்டு வாங்கினான். ஆமா, காசு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு எல்லாம் பண்ணக்கூடாதுப்பா. ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கான் உங்க பையன்.
சரி சரி, நீயா செலவு பண்ணி வாங்கி கொடுத்தான், அவன் தானே வாங்கி கொடுத்தான், அப்புறம் என்ன? அவன் சொன்னவன் கேட்டுப்பான். ஐயோ வா, நம்ம மாமா கிட்ட போவோம்.
தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க. என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா சரிதான். நான் போய் கிளம்பிட்டு வரேன்.
சரி போ. பரவாயில்லையே, ரகு ஏதோ ஏற்பாடு பண்றேன்னு சொன்னான், ஆனா இவ்வளவு நல்லா பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆஹ் இதனாலதான் மூணு மணில இருந்து சத்தமோ சத்தம் போல கீழே. நான் கூட என்னத்தை உருட்டிட்டு கிடக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் போட்டு திட்டிக்கிட்டு கிடந்தேன். இப்பதானே தெரியுது கீழே வந்த உடனே என்ன அழகா ஒட்டி வச்சிருக்காங்க. ஆஹ் சரி சரி, நல்லா இருக்குமா, அழகா இருக்கு. என்ன ஒரு குறை, நடுவுல நடுவுல ரோஸ் பூ சொறி விட்டுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். மஞ்சள் கலர் ரெட் கலர் மஞ்சள் கலர் ரெட் கலர்னு சூப்பரா இருந்திருக்கும். மஞ்சள் கலர்ல மட்டும் சுத்திக்கிட்டு கிடக்கிறது ஒரு மாதிரி இருந்தாப்புல இருக்கு. நல்லாதான் இருக்கு. ஆனா இதுவும் ஆஹ் சும்மா இவன் உறங்குறதுல ஒரு நியாயம் இருக்குமா? இவன் ராத்திரி மூணு மணி வரைக்கும் கடந்திருக்கான்னு சொல்லிட்டு இவளுங்களெல்லாம் சேர்ந்து உறங்குறாளுங்க. ஆஹ் என்ன கதை கூத்துன்னா எனக்கு ஒண்ணும் புரியல. பன்னெண்டு மணிக்கு வளகாப்ப வச்சுக்கிட்டு இவளுங்க இன்னமும் ரெடி ஆகிட்டு கிடக்காளுங்க. விட்டா பன்னெண்டு மணி என்ன, குழந்தை பிறக்கிற வரைக்கும் ரெடி ஆகுவானுன்னு நினைக்கேன். ஆமா, ஏ ரேசுமா, ஏ பிரியா, என்ன கதை உங்க கதை? வாரீங்களா இல்லையா கீழே இறங்கி? ஏம்மா என்னம்மா பண்றீங்க? அந்த காலத்துல சேலைய மட்டும் உடுத்திக்கிட்டு வந்து காலையிலே உட்காந்துடணும். இல்லைன்னா என் மாமியார் காரி முடிய பிடிச்சி ஆஞ்சி விடுவா ஆஞ்சி. இப்ப என்னன்னா இதை பூசுறேன் அதை பூசுறேன் இதை மாட்டு அதை மாட்டுன்னுக்கிட்டு சும்மா என்ன கூத்து பண்றாளுங்க இவளுங்க. ஆட்களே வர ஆரம்பிச்சிரும் போல. சே, இவளுங்க இறங்கி வர மாட்டாளுங்களே. நம்ம வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்குன்னா நம்ம தான் முன்னாடியே கிளம்பி முன்னாடி வாசல்ல நிக்கணும், வரவங்கள வாங்க வாங்கன்னு கூப்பிடணும். இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட கூறு இல்லம்மா. ஆமா, எப்படியே கிளம்பி கிளம்பி மேக்கப்ப போட்டுக்கிட்டு ரூமுக்குள்ளேயே அசையாம உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு பந்தி வைக்கும் போது சோத்தை தின்னுட்டு போய் மறந்துட வேண்டியது. அந்த காலத்துல எல்லாம் என் மாமியார் கறி என்ன வேலை வாங்குவா, இடுப்பெலும்பு உடையிற மாதிரி. என் மாமியார் தான் இவளுங்களுக்கு எல்லாம் சரிப்பட்டு வரும்.
பாட்டி.
அனு, நீயாச்சும் வந்தியாம்மா இறங்கி? ஆஹ் நல்லதுமா, நீ ஒருத்தி தான் வந்திருக்கா, இன்னும் எவ்வளவு வந்த பாடி இல்ல. ஆமா, இந்த ரகு பைப்புல எங்க? அவனை எழுப்புனியா இல்ல இன்னும் உறங்கிட்டு தான் கிடக்கானா?
பாட்டி, அவரு ஆறு மணிக்கு மேலதான் வந்து தூங்கவே செஞ்சாரு. அதான் சரி நானும் விட்டுட்டேன்.
ஏம்மா, வளகாப்பு முடிச்சதுக்கு அப்புறம் தூங்க வேண்டியதுதானம்மா. வளகாப்புக்கு வீட்டுல இருந்து எல்லாரும் வருவாங்க, அவங்களெல்லாம் யாரு பராமரிக்கிறது? வாங்கன்னு யாரு கூப்பிடுறது? எல்லாரும் அவங்க அவங்க பாட்டுக்கு ரூமுக்குள்ள இருந்துகிட்டா சொல்லுங்க. வயசான காலத்துல நானா நின்னுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியும்? யாராச்சும் ஒருத்தி வரணும்லாமா? ஆமா, வீட்டுல நாலஞ்சு பொம்பளைங்க இருக்கீங்க, ஒருத்தியும் இறங்கி வர மாட்டீங்க.
என்னாச்சு சொல்லுங்க பாட்டி, நான் செய்யறேன்.
இங்க பாரு அனு, நீ போயிட்டு இப்ப என்ன பண்ற? ரகுவை எழுப்பிட்டு அவனை கிளம்பிங்க நேரம் இங்க வர சொல்லு. என்ன
ஆ சரிங்க பாட்டி, நான் கிச்சனுக்கு போயிட்டு காஃபி எடுத்துட்டு போறேன் பாட்டி.
காப்பி தானே, இந்தா இந்த காப்பி இப்பதான் எடுத்துட்டு வந்து கொடுத்தான் முருகன். நான் குடிக்க கூட செய்யல, இதை எடுத்துட்டு போய் குடு. நான் முருகன் கிட்ட எனக்கு எடுத்துட்டு வர சொல்றேன். இந்த காப்பியை கொடுத்து அவனை எழுப்பி விட்டுட்டு என்ன பண்ணு, ஆஹ் மேல போயிட்டு பிரியா ரெடி ஆயிட்டாலா இல்லையா என்ன ஏதுன்னு பார்த்து அவளை கிளப்பி கூட்டிக்கிட்டு வா. அந்த சதைக்கு வைக்கிற பூ எல்லாத்தையும் மேலதான் எடுத்துட்டு போய் வச்சேன் நைட்டோடியே, ஃப்ரிட்ஜில் இருக்கு பாரு. என்ன அதுல இருந்து எடுத்துட்டு போயிட்டு அவளுக்கு தலை நிறைய அந்த மல்லிப்பூவெல்லாம் வச்சு விட்டு கூட்டிக்கிட்டு வா.
ஆ சரி பாட்டி.
இந்தா இந்த காப்பி டம்ளர் எடுத்துட்டு போ.
அனு நேரமாக்கிறாதம்மா. என்ன கூப்பிட கூட போயிட்டா? சரி, காது கேட்டுக்காதான் இருக்கும்.
சின்ன குழந்தை மாதிரி தூங்கத்தை பாருங்களேன். நைட்டெல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு. சி ரகு, ரகு
ம், சொல்லணும்.
என்ன சொல்லணும்? எந்திங்க, நேரம் என்னாச்சு? ரகு எந்திங்க ரகு, வளகாப்புல எனக்கு வீட்டுல. ரகு உங்களை தான் சொல்றேன், எந்திங்க, நேரமாச்சுன்னு சொன்னேன். ரகு
அனு, டயர்டா இருக்கணும். ஒரு காஃபி.
காஃபி எல்லாம் கையில தான் வச்சிருக்கேன், எந்தி இந்தாங்க காஃபி குடிங்க. காஃபி குடிச்சிட்டு கிளம்புங்க ரகு, ஏற்கனவே நேரமாச்சுன்னு பாட்டி ரொம்ப நேரம் திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆமா எல்லாருமே கிளம்பியாச்சு, நீங்க மட்டும் தான் கிளம்பல இன்னும். ரகு என்னங்க, ஏதாச்சும் உடம்புக்கு முடியலையா?
உடம்புலாம் நல்லா தான் இருக்கு. எப்பவுமே தருவல, அது தரவே இல்லை. காஃபி தரும்போது தருவியே. ம், குடு.
ஆஹ் அது இப்ப முடியாது, இந்த காஃபியை மட்டும் குடிச்சிட்டு எந்தி வாங்க. ஆமா
ஏன்டி முடியாது? குடுறி.
கண்ணை திறந்து பாருங்க ரகு, நான் சேலை கட்டி ரெடியா இருக்கேன். ஆமா நீங்க கிட்ட வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க கிட்ட எல்லாம் நம்பி வர முடியாது. ஆமா சும்மா இதையாச்சும் பேசிக்கிட்டு இந்த காஃபி எந்தி குடிங்க ரகு. ரகு எங்க வீட்டுல இருந்து வந்துட்டாங்க. ரகு
ம், என்ன சொன்னாலும் கண்ணு திறக்க மாட்டேன். நீ குடுக்கறத குடு, அப்பந்தான் நான் கண்ணை திறப்பேன். மத்ததுக்காண்டிலாம் என்னோட டெய்லி பழக்கத்துல என்னால மாத்திக்க முடியாது. மரியாதையா கொண்டு கொடுத்துட்டு போ. ஒரே ஒரு கிஸ் வா.
இப்படிதான் நைட்டும் ஆரம்பிச்சிச்சு, ஒன்னே ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் கொடுத்தது திருப்பி குடுறி அப்படின்னு கேட்டீங்க. அதுக்கப்புறம் நீ என்னடி தர்றது, நானே எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லுங்க, வாய் திறந்து சொல்றீங்களா?
சிப்போடி, வாயை திறந்துலாம் எப்படி சொல்ல முடியும்? நீங்க வா, நான் சொல்றேன்.
சிரிப்ப பாருங்களேன், தூக்கத்துல இருக்கிறவருக்கு சிரிப்பு வருமா? என்னங்க ரகு விளையாடாதீங்க, கண்ணை திறந்து பாக்குறீங்களா இல்லைங்களா நீங்க?
முடியவே முடியாது. நீ குடுக்கறத கொடு, நான் கண்ணை திறந்து பாக்குறேன். ஆமா, என்னை இதே மாதிரி ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு ஓடிடலான்னு மட்டும் நினைக்காதடி நீ.
ரகு கண்டிப்பா நீங்க அடி வாங்க போறீங்க சொல்லிட்டேன். ஆமா இந்தாங்க இந்த காஃபி ஏந்தி குடிங்க.
நான் இப்ப கேட்டது தருவியா மாட்டியா?
அனுமா எங்க எங்க அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி நான் போறேன், நீங்க இந்த காஃபியை குடிச்சிட்டு வெளியே வாங்க சரிங்களா? ம் என்னங்க ரகு, காஃபி இங்க டேபிள்ல வச்சிருக்கேன்.
ஷே அனு போகாதடி. குடுத்துச்சு. எப்படி ஏமாத்திட்டு ஓடுறா பாரு. மவல மாட்டாமையே போவ. அனு, நான் உன்னை சாரியில கூட பாக்கல, இங்க வா அனு. சரி கிளம்பி போலாம். சாரி என்ன கலர் சொல்லவே இல்லையே. சாரிக்கு மேட்சா வேஷ்டி சட்டை போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. சரி, நேத்து ப்ளூ கலர் தான் சொன்னான், ப்ளூ கலரே போடுவோம். அம்மா, முருகா, என்ன டயர்டா இருக்கு. மூணு மணிக்கு இந்தி நல்ல வேலை. ஆமா, ஃபுல்லா டெக்கரேஷன். டெக்கரேஷன் இன்னும் பாதி முடிக்கவே இல்லையே. அவனுக்கு வேற ஃபோன் பண்ணணுமா? சரி, எழுந்து காஃபி குடிச்சிட்டு கிளம்புவோம்.
நான் பிள்ளையை தூக்கிட்டு போறேன். ரகு சொன்னா அவன் கேட்டுப்பான். ஆமா ஆமா, பிரியா எந்திட்டாளா?
ம் ஆமா எந்திட்டா. இவ்வளவு நேரம் அவளுக்கும் சாரி சேஞ்ச் பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு இப்பதான் வந்திருக்கேன். ஜுவல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கேன், நீ வா அப்படின்னு சொன்னா. நான் சாரி சேஞ்ச் பண்ணிட்டு தான் போயிட்டு தான் பார்க்கணும் அவளை.
சரி சரி, நேரம் மச்சலா போ. போயிட்டு நீ சாலியை மாத்திக்கிட்டு சீக்கிரமா வா போ. உன் பாட்டி வர கீழே இருந்துகிட்டு அம்மாடி ஐயோடியன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க, ஒருத்தரும் வரலன்னு சொல்லிட்டு. அனு வர போயிட்டு எழுப்பணும் இனிதான்.
ம் சரி, நான் கிளம்பி வந்துடுறேன்.
ரொம்ப நேரம் ஆக்கிறாத ரேஸ்மா, போ.
அது எப்படிம்மா நான் எந்தி என் பி- பையனை குளிப்பாட்டி அவனை ரெடி பண்ணிட்டு இப்ப நானும் குளிச்சுட்டேன், ஜா சாரி மட்டும் தான் மாத்தணும். ஆனா நீ உன் மருமகளையும் உன் மகனையும் இப்பதான் எழுப்பவே போறேன்னு சொல்ற. ஆமா, அவங்களால லேட் ஆகாது, என்னால மட்டும்தான் உனக்கு லேட் ஆகுமா? ரொம்ப ஓவரா பண்றமா நீ. ஆமா, என்னதான் உனக்கு பையனும் மருமகளும் முக்கியமா இருந்தாலும் நானும் உனக்கு பொண்ணுதான், ஞாபகம் வச்சுக்கோ. ரொம்ப தான் என்ன மட்டம் தட்டுறா.
என்னதான் என் பையன் முக்கியமானாலும் என் தங்கம் தானே எனக்கு முதல்ல அம்மான்ற வாரிசை கொடுத்தது. என் தங்கத்தை எப்படி நான் விட்டு கொடுத்துருவேன்? நீ இன்னொரு தங்கம் எனக்கு.
நம்பிட்டேன் நம்பிட்டேன், போ. அவனை தூக்கிட்டு போய் சமாதானப்படுத்து. வரவங்க முன்னாடி இப்படி அழுதுகிட்டே இருந்தா நல்லா இருக்காது. ரோஷன்.
சரி சரி, அவன் அமைதியா தான் இருக்கேன், நீ போ. அவன் நான் சரி பண்ணிப்பேன். ஆமா, நீ போயிட்டு முதல்ல சாலை மாத்திட்டு வா.
ம் சரி.
ஐயோ அழகா இருக்க, ஐயோ ஏன் இது பிடிக்கலன்னு சொல்றா? நம்ம மாமா கிட்ட போவோமா?
சரி பாட்டி.
ஏங்க பிள்ளைய தூக்குங்க. ரகு ரூமுக்கு போயிட்டு நான் முதல்ல அணுவை எழுப்பிட்டு வரேன். அவ எந்திட்டாலே என்னன்னு பாத்துட்டு வரேன். அதுக்கப்புறம் நீங்க கூட்டிட்டு வாங்க. ரோசன், நீ போயிட்டு தாத்தா கூட பால் குடிச்சிட்டு வா, சரியா? மாமா எந்திரிச்சா என்னன்னு தெரியல, மாமனை எழுப்பிட்டு வரேன்.
ம் சரி பாட்டி.
சரிங்க, அவனை கீழே கூட்டிட்டு வாங்க. நான் போயிட்டு அனு ரூம் போயிட்டு என்னன்னு பாத்துட்டு வரேன்.
ஆ சரி, நேரமாக்காம சரி கொஞ்சம் சீக்கிரமா கிளம்ப சொல்லுவோம் பையனை.
அதெல்லாம் அவன் சீக்கிரமா கிளம்பிடுவான்.
நீங்க நீயே வாயால் சொல்லிக்கிட்டு இல்லாம போ, பையன் மோனை எழுப்பு.
ஆ சரி.
ரோசா
தாத்தா.
சரிடியா, அழுவாத சரியா? ஒண்ணும் இல்ல. ஆ நம்ம இதை பிடிக்கலன்னா மாத்திக்கலாம் சரியாம்மா? அழுவாத என்ன, நம்ம ரகுமாமா கிட்ட போயிட்டு என்னன்னு கேட்டுட்டு வருவோம்.
ரகு மாமாவும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, இது நல்லாவே இல்ல.
சரி சரி சரி, அழுவாத, நல்ல இல்லைன்னா மாத்திக்கலாம் என்ன.
சரி தாத்தா.
அத்தை காஃபி குடிச்சிங்களா? ஆமா மருமல, இனிமேதான் குடிக்கணும். என்ன அத்தை இன்னுமா காஃபி எடுத்துட்டு வரல? இருங்க நான் போயிட்டு ரகு எழுப்பி விட்டுட்டு காஃபி எடுத்துட்டு வரேன். மருமவள மருமவள ஒரு நிமிஷம் நில்லு. என்னாச்சு அத்தை? அவனை எழுப்புறக்கே அனு கிட்ட சொல்லி விட்டுருக்கேன், நீ போய் காப்பியை மட்டும் எடுத்துட்டு வா. அனு எந்தி வந்துட்டாளா? அவ அப்பமே எந்தி வந்துட்டாளாவா? எந்தி குளிச்சு ஜாலியா மாத்தி ரெடியா இருக்கா. ஆமா, அவ எப்படி இருக்கா? மேல இருக்கிறவ கிளம்பிட்டாளா இல்லையாமா? யாரத்த கேக்குறீங்க? ம் நம்ம வீட்டுல இருக்கே சீம புத்திரிங்க ரெண்டு பேரு, அவங்கள தான் கேக்கேன். கிளம்புனாலுங்க இல்லையா ரெண்டு பேரும்? நேரம் என்ன ஆகுது? பிரியா கிளம்பிக்கிட்டு இருக்காத்த, ரேஷ்மா சேலை மாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ம் கிழிஞ்சுது கிருஷ்ணகிரி நதி. ஆமா, ஏன் இந்த பழமொழிலாம் இப்போ உங்களுக்கு? பின்ன என்ன மருமவள, அவளே எந்தி சீக்கிரமா கிளம்பி சேலைய மாத்திட்டா. இவளுங்களுக்கு ரெண்டு பேருக்கு என்ன சொல்லு? அத்தை ரேஷ்மா குழந்தை வச்சிருக்கவ, இவ பிரியா மாசமா இருக்கவ, ரெண்டு பேரும் கிளம்ப வேண்டாமா? என்ன அத்தை ஈஸியா சொல்றீங்க நீங்க? ஆமா, அனுக்கு அப்படியா மருமவள? இங்க பாரு, அனுக்கு அப்படியான்னு சொல்லிட்டு வாய் வார்த்தைக்கா சும்மா கண்டி கூட அப்படி சொல்லிடாத வந்தவங்க முன்னாடி. ஆமா, அவன் மனசு சங்கடப்பட்டோம்னு சொல்லிட்டேன். ஐயோ அத்தை என்ன அத்தை, நான் போயிட்டு அப்படி சொல்லுவேனா? என் மருமக குழந்தை இல்லாம இருக்கா அதனால சீக்கிரமா கிளம்பிட்டான்னு சொல்லிட்டு அப்படி சொல்லல அத்தை நானு. என் பிரியாவும் இவளுக்கும் அப்படி இல்ல அத்தை.
ரோசன் இருக்கான், பிரியா மாசமா இருக்கா, அதனால அப்படி சொன்னேன். அணுவுக்கு அந்த மாதிரி எந்த இடையூறும் இல்லல, எந்தி குளிச்சுட்டு சேலையை மாத்த வேண்டியதுதான். அந்த எண்ணத்துலதான் சொன்னாத்த, மத்தபடி நான் எதுவும் தப்பா சொல்லல. ரோசனையே எடுத்துக்கோங்க, காலையில எந்தி அவ சேலையெல்லாம் மாத்தலாம்னு சொல்லிட்டு குளிச்சிருக்கா. இவனை எந்திட்டான். சரி இவனை குளிச்சுட்டு கலப்பாத்துவோமேன்ட்டு இவனை கலப்பனா அவன் இந்த சட்டை வேண்டாமே வேண்டாம் ரகுமாமா சொன்னாதான் போட்டுப்பேன்னு அடம்பிச்சிட்டு இருக்கான். அவங்களும் கிளம்பிட்டாங்க, சேலை மட்டும் தான் மாத்தணும். ஆமா, நம்ம வீட்டு பிள்ளையும் நம்ம விட்டு கொடுக்க கூடாதுல அத்தை. நீ சொல்றது எனக்கு புரியுது மருமவள, இல்லன்னு சொல்லல. ஆனா அவ மனசு கோணாதபடி நடந்துக்கணும்னு சொல்றேன். நம்மளே இப்படி எடுத்தெறிஞ்சு பேசிட்டோம்னு வச்சுக்கோ, வர போறவளுங்க நாக்கு மேல பல்ல போட்டு நாலு வார்த்தை பேசினாலும் அவன் மனசு நொந்து போயிரும். ஆமா, நேத்துதான் வந்திருக்கா பிள்ளை, நாளைக்கு இந்த வீட்டுல இருந்து போக போறா. ஆடி சீரு வந்ததுக்கு அப்புறம் வருத்தப்படாம போகணும் சந்தோஷமா. அதை விட்டுட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு போற மாதிரிலாம் இருக்க கூடாது. ஒரு ஒரு நேரமும் அவ அம்மா வீட்டுக்கு போகும்போது எந்த நேரத்துல போறான்னு உனக்கே தெரியும். என்ன ஆஹ் இந்த வாட்டி சந்தோஷமா அனுப்பி வைக்கணும். அதனாலதான் சொல்றேன். அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அத்தை. ஆஹ் சரி, எங்களெல்லாம் விடுங்க. நீங்க இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, உங்க பொண்ணோட பொண்ணுக்கு தானே வளகாப்பு. உங்க பொண்ணு எங்க சொல்லுங்க? உங்க பொண்ணு வந்த பாடு தெரியல இன்னும். ஐயோ மருமவளை என்ன சொல்றதுக்கு, அவன் மாமியாருக்கு அதுக்கு இழுத்துக்கிட்டு கிடக்கான். அங்க போயிருக்காளாம், அங்க போயிட்டு தாமா வர முடியும். அஞ்சாவது மாசமும் வர முடியல என் பிள்ளைக்கு, ஏழாவது மாசமும் இந்த மாதிரி கிடக்கு, எப்படியாச்சும் வர பாக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் மருமவளை. என்னத்தை சொல்ல, என் பிள்ளைக்கு மட்டும் ஆசை இல்லாமையா இருக்கும். இந்த மாதிரி காரியம்னா அப்பமே ஓடி வந்து இருந்துப்பா. ரகு கல்யாணத்துக்கு எல்லாம் வரவா செய்யாம இருந்தா சொல்லி. ஆஹ் ஐயோ அத்தை வருத்தப்படாதீங்க, சும்மா தான் கேட்டேன். சரி நான் உங்களுக்கு போய் காஃபி எடுத்துட்டு வரேன். ஆஹ் சரி சரி, வாங்கம்மா வாங்க, உட்காருங்க உட்காருங்க. என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? உங்க கூட இருக்கிற மைனி அவங்க யாரும் வரலையா? முத்துமாரிக்கு அம்மா எல்லாம் வரவே இல்லை இன்னும். இல்ல நான் நேத்து இவ வரேன்னு சொன்னா அதுக்கப்புறம் வரலையா. சரி இவளே பாத்துட்டு அப்படியே கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமேன்னு சொல்லிட்டு வந்தேன். அவங்க எல்லாம் பொறுமையா வருவாங்க, வேன் பேசியிருக்காங்க, வேன்ல அப்படியே வந்துருவேன்னு சொன்னாங்க. முத்துமாரி அங்க சொல்றதுக்கு வந்துருந்தான், அப்படியே நான் அவன் கூட கிளம்பி வந்துட்டேன். அப்படியா, சரி சரி. காலையில தான் வந்து சத்தம் காமிச்சானோ? ஆஹ் ஆமாமா, என்ன பண்றது, பிள்ளைக்கு நேத்து வலி போல வந்துட்டாமே, பயத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரக்கே மணி ஒன்பது மணி ஆயிட்டத்த, சொல்ல முடியல அப்படின்னு சொன்னான். நம்ம வீட்டு விசேஷம் தானே, இதுல என்ன இருக்கு, அதனால சரின்ட்டு நான் கிளம்பிதான் இருந்தேன். வேன் பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி வேன்ல போவோம்னு சொல்லிட்டு முன்கூட்டியே கிளம்பி இருந்ததுனால இவனும் வந்தானா அங்கதான் போறாத்த அப்படின்னா, சரியா நானே வரேன் கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் கூடயே வந்துட்டேமா. சரிம்மா சரிம்மா. ஆஹ் நம்ம பரவாயில்ல, ஆனா அக்கம் பக்கத்துல அப்படியே எடுத்துக்க மாட்டாங்களா? நீங்க சிட்டியில இருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியுமா இருக்கும். எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லாம நாங்க ஒண்ணு மண்ணுமா தானே இருந்திருக்கோம். அதுவும் இல்லாம நேத்து வலையில இருக்கலாம் எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் என்ன எல்லாருக்கும் தெரியதானே செய்யும். அவன் சொல்லலைன்னா என்ன, எங்க மைனி சத்தம் காமிச்சிருப்பாங்களா எல்லாருக்கும், அதனால பிரச்சனை இல்ல. ஆமா நீங்க அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்க, எல்லாருமே வந்து நல்லா சிறப்பா செஞ்சு கொடுத்துட்டு தான் போவாங்க. நீங்க ஒரு வருத்தமும் படாதீங்க. சரிம்மா சரிம்மா. ஆடி மாசம் அணுவையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு போகணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்களா? அதான் என்ன, நாளைக்கு ஆடி போறக்கு, அதான் அனு இங்கேயே இருக்கட்டும், நாளைக்கு போல வந்து நாங்க கூட்டிட்டு போறோம். சரி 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 உட்காருங்க. ஆஹ் பரவாயில்ல இருக்கட்டும். அனு எப்படிமா இருக்கா, நல்லா இருக்கியா?
நேத்து தானே பார்த்தோம், நல்லா தான் இருக்கேன்.
<laughs> சரிம்மா. அனு நீ மேல போயிட்டு பிரியாவும் ரேஸ்மாவும் கிளம்பிட்டாங்களான்னு பார்த்து கூட்டிட்டு வரியா? அவங்க வரவே செய்ய மாட்டாளுங்க. ஆமா, மூஞ்சிக்கு பூசுறது, கைக்கு பூசுறது, காலுக்கு பூசுறதுன்னு விதவிதமா பூசிக்கிட்டு கிடப்பாருங்க. நான் உன் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி பாட்டி. அம்மா நீ இங்கே இரு, நான் மேல போயிட்டு வந்துடுறேன்.
ஆஹ் சரிம்மா, இதுல என்ன இருக்கு?
ரொம்ப தங்கமான பிள்ளை. ஆமா, நேரத்துக்கு ஏத்த மாதிரி கிளம்பி ரெடியாகி காலையிலே இறங்கி வந்துட்டான். எங்க வீட்லயே இருக்காளுங்களே ரெண்டு பேரு, இறங்கவே செய்யல. என்னம்மா நீங்க இப்படி சொல்றீங்க? ரேஷ்மா பொண்ணுக்கு குழந்தை இருக்கான், அப்ப ரெடி பண்ணிட்டு கிளம்புறதுக்கு நேரமாகும். பிரியாக்கு வயித்துல குழந்தை இருக்கலாம், ராத்திரி எல்லாம் சரியா தூக்கம் இருக்காது, அசந்தாப்புல தூங்கிருப்பாளா இருக்கும். இதுல என்ன இருக்கு? இருந்தாலும் இவளுங்க கிளம்பி வரக்கு நேரம் ஆக்கதான் செய்வாளுங்க. இவளும் அப்படித்தான், அங்கன்னா இருக்கும் போது அப்படித்தான் பண்ணுவா, ஒரு வேலையும் செய்ய மாட்டா. ஏதோ இங்க வந்துதான் வேலை செய்யறது, உங்ககிட்ட ஒத்தாசையே இருக்கிறது, எல்லாம் பண்றது. எனக்கு ஒரு வேலை செஞ்சு தர மாட்டா. இப்போ ஒரு வாரம் வந்திருந்தாலே ஒரு பொருளை கூட இங்க இருந்து தூக்கி அங்க வைக்க மாட்டா. நானும் சத்தம் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஒத்தக்காண்டி பிள்ளைன்றதுனால அந்த அளவுக்கு நானும் கண்டுக்கிறது இல்ல. ஆனா உங்க வீட்டுக்கு வந்துதான் எப்படி இருப்பாளோ என்ன இருப்பாளோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா நீங்களும் சொல்றதை கேட்டா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இடத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலத்து பிள்ளைக்கெல்லாம் நம்ம சொல்லி தர வேண்டாம், அவங்களே கத்துப்பாங்க எல்லாத்தையும். அதுவும் சரிதாம்மா. சரி உட்காருங்க, நான் காப்பி எடுத்துட்டு வர சொல்றேன். மருமவள மருமவள, அனுவோட அம்மா வந்திருக்காங்க, அவங்களுக்கும் காப்பி எடுத்துட்டு வா. உட்காருங்கம்மா. ஆ
ரோஷன், சென்னையா? ஏன் அழுதுட்டே இருக்கீங்க நீங்க? ஆஹ் நீங்க போங்கப்பா, நான் பாத்துக்கிறேன். அவனை நான் சமாதானப்படுத்திக்கிறேன். நீங்க கீழே டெக்கரேஷன் சொல்லியிருக்கேன், ஆள் மட்டும் வந்திருக்குப்பா. அந்த ஆள் கூட மட்டும் நின்னு பாத்துக்கோங்க, அவங்க என்னென்ன கரெக்டா பாத்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பூவெல்லாம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். கீழே வீட்டுல எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மேல ரூம்க்கும் அதுக்கப்புறமா வளகாப்பு ரெடி பண்ற இடத்துக்கு மட்டும் ஸ்டேஜ் போட சொல்லியிருக்கேன்ப்பா. இது ஓகே தானே? போதும் தானேப்பா?
போதும் ரகு, ஏழாவது மாசம் வளகாப்பு தானே, ஒன்பதாவது மாசம் மண்டபத்துல வச்சு சே- நல்லா சிறப்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் உன் மாமங்காரன். அப்ப பாத்துக்கலாம்.
ஆஹ் மாமாவும் அத்தையும் வந்த மாதிரியே இல்ல.
மாமாவோட அம்மாக்கு ரொம்ப சீரியஸா இருக்கான், அதான் அங்க போய் பாத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வளகாப்பு ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருங்கண்ணே, அப்ப போயிட்டு என் மாமியார் ஒரு எட்டு பாத்துட்டு வரேன், போலன்னா அதுக்கும் ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரிப்பா.
மாமா, இந்த நல்லாவே இல்லையா?
சரி ரகு, இவன் சமாதானப்படுத்தி எப்படியாச்சும் இல்லைன்னா ட்ரெஸ் ஆச்சு மாத்தி விடு. அப்பமா வச்சு அழுதுட்டு தான் இருக்கான். ஆமா.
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன். ஏன் ரோஷன் இப்படி சொல்ற? ட்ரெஸ்ல எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? ஐயோ ரோஷன் கண்ணே வச்சிருவாங்களே எல்லாரும், அந்த அளவுக்கு அழகா இருக்கீங்க. மாமா சொன்னா கேப்பீங்க தானே? இந்த ட்ரெஸ்ல அப்படி குட்டி ராச குட்டி மாதிரி இருக்கீங்க நீங்க. அப்படி பாக்குறதுக்கு இந்த பொம்மை படத்துல எல்லாம் வருவாங்கல்ல, நான் தான் கிங் அப்படி சொல்லுவாங்கல்ல, கிங் மாதிரி இருக்கீங்க.
உண்மையாவே வா மாமா, நீங்க பொய் சொல்றீங்களா?
ஐயோ, யாருன்னா ரோஷன் கிட்ட போய் பொய் சொல்லுவாங்களா? ரோஷன் தான் கிங் ஆச்சு. கிங்கு கிட்ட பொய் சொன்னா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. மாமா என்னைக்குன்னா உன்கிட்ட பொய் சொல்லியிருக்கேன்? ரோஷன் இந்த ட்ரெஸ்ல கிங் மாதிரி தான் அழகா இருக்கீங்க. ஆஹ் இந்த வீடியோ பாக்குறவங்க கிட்ட வேணா கேட்டுக்கோ நீயே, நான் எவ்வளவு அழகா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாரு, ரெட் கலர் சட்டை, பட்டு வேட்டி, பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கு நீ பாக்குறதுக்கு. மாமா கூட நல்லா இல்ல, ஆனா நீ பாரு சூப்பரா இருக்க. இன்னும் சிரிச்சா இன்னும் அழகா இருப்ப நீ. ஆமா, ரோஷனுக்கு தான் அதிக ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ரோஷன் தங்கம் ரோஷன் தங்கம்னு சொல்லிட்டு நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தா எப்படி சொல்லு?
உண்மையாவே மாமா, மாமா, நான் கிங் மாமா.
ஆமாடி, நீ கிங்கு. அதனாலதான் கிங் எப்பவுமே நல்லா அழகா இருப்பாரு. நீ படத்துல எல்லாம் பாத்திருக்க தானே, ஹீரோலாம் எப்படி இருப்பாங்க? நல்லா சூப்பரா இருப்பாங்க. அந்த மாதிரி ரோஷன் குட்டி ஹீரோ. பெரிசா பெரிசா வளரும் போது பெரிய ஹீரோவா மாறிடுவாங்க. அதுதான் கிங். ஓகே?
அப்ப இந்த Dress நல்லா இருக்கா? அம்மா சொன்னா இந்த Dress நல்லாவே இல்லைன்னு சொல்லி மாமா, அதான் நான் அழுதேன்.
உன் அம்மாக்கு ரசனையே இல்ல. இந்த ட்ரெஸ் பாரு எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லி ரோஷனுக்குன்னு சொல்லி மாமா எடுத்து கொடுத்த Dress. மாமா என்னைக்காச்சும் தப்பா எடுத்து தருவானா ரோஷனுக்கு? ரோஷன் எப்பவுமே இந்த ட்ரெஸ்ல அழகா தான் இருப்பீங்க. உங்க அம்மா ஒரு லூசு.
டேய், குழந்தைகிட்ட என்னடா சொல்லி கொடுத்துட்டு இருக்க? என்னை பார்த்தா லூசு மாதிரியே தெரியுது உனக்கு.
பின்ன குழந்தைகிட்ட போய் ட்ரெஸ் நல்லாவே இல்லைன்னு சொல்லியிருக்க. எவ்வளவு அழகா இருக்கான். அது இந்த ரெட் கலர் சட்டைக்கும் அந்த பட்டு வேட்டிக்கும் எவ்வளவு அழகா இருக்கான் பாரு. இதுல போயிட்டு நல்லாவே இல்லைன்னு சொல்லியிருக்க. மூஞ்ச பாரு, நீ மட்டும் ரெட் கலர்ல போட்டுட்டு வந்திருக்க. உன்னதான் பாக்குறதுக்கு நல்லாவே இல்ல.
முதல்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு பேசு, இல்லைன்னு வச்சுக்கோ அடிச்சிருவான் பாத்துக்கோ. அவன் தான் காலையில இருந்து இது நல்லாவே இல்ல நல்லாவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நான் தான் நீ எடுத்து கொடுத்தது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்கேன். நீ என்னன்னா வந்த உடனே ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, அடிச்சிருவான் பாத்துக்கோ. ஆமா, ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மாமாவும் மச்சனும்? உங்க அலப்பற ரொம்ப தாங்க முடியாம தான் போய்கிட்டு இருக்கு, அடிச்சிருவேன். சரி அதை விடு, நான் எப்படி இருக்கேன் இந்த ட்ரெஸ்ல?
அம்மா நீங்க சூப்பரா இருக்கீங்கம்மா, சூப்பர் சூப்பர்.
அப்படியா ரோஷன், நல்லா இருக்கா நான் அம்மா இந்த ட்ரெஸ்ல? ஹம், நீ சொன்ன என்ன சொல்றவன் என்ன? என் பையன் பாரு, என்னை பார்த்த உடனே எப்படி சூப்பரா இருக்கீங்க சூப்பரா இருக்கீங்கன்னு சொல்றான். அதுதான்டா என் பையனுக்கு என் மேல தனி பாசம். நீ சொல்லு, நான் நல்லா இருக்கேனா இல்லையாடா?
ஆஹ் உண்மையை சொல்லட்டுமா இல்ல பொய் சொல்லட்டுமா?
ம், உண்மையே சொல்லு.
உண்மை சொன்னா வருத்தப்படுவ, அதனால பொய்யே சொல்றேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரகு,
நல்லா இருக்கேன்னு சொன்னேன். நல்லா இல்ல கேவலமா இருக்கு நான் சொன்னேன்.
பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கேன்னு சொல்ற?
ஆமாடி, பொய் தான் சொன்னேன். ஆஹ் இதுல என்ன இருக்கு? இத வர தனியா வந்து உனக்கு ப்ரூஃப் பண்ணுவாங்களா?
சீப்பே, உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. ஆமா, இங்க பாரு ரோஷன், நீ யார் கூட சேர்ந்தாலும் சரி, ஆனா இவன் கூட மட்டும் சேரவே சேராத. இவன் சரியான ஃப்ராடு.
யாரு? நானாடி நானாடி நானாடி?
ஆமாடா நீதான், வாயமுடு. சி. சரி, நம்ம சண்டையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். முதல்ல நம்ம சொந்தங்க கிட்ட பேசிட்டு வந்துடலாம். ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம் சொந்தங்களே. நாளைக்கு வீடியோல கண்டிப்பா பிரியாக்கும் முத்துமாரிக்கும் வளகாப்பு வீடியோ வந்துரும். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ரோஷன் குட்டியை பத்தி கேட்டிருந்தீங்க. கை எப்படி இருக்கு கை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கை பரவாயில்ல, ஆக்சுவலா கையில ஊத்தல, அவங்க வயிற்றுல ஊத்திட்டு தொடையில பட்டுருச்சு. ஆஹ் லைட்டா வந்து பிளாக் மார்க் மாதிரி ஆயிட்டு, மத்தபடி இப்போ ஓகே தான், அவங்க நல்லா இருக்காங்க. நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். ரொம்பவே அவங்க சேஃபா ஆஹ் ரொம்ப சேட்டை பிடிச்சி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காங்க அவங்க.
அவங்க சொல்ற மாதிரி எல்லாம் இல்ல சொந்தங்களே. என் ரோஷன் குட்டி ரொம்ப சமத்து தான். என்ன ரோஷன்?
ஆமா, நான் மாமா சொல்ற மாதிரி உங்க ரொம்ப சமத்து குட்டி. நீங்க யாரும் அம்மா சொல்றேன்னு நம்பாதீங்க. நான் ரொம்ப ரொம்ப கூட்டு குட்டி.
பாக்குறவங்களுக்கே தெரியும் நீங்க எவ்வளவு சேட்டை பண்றீங்க மாமனும் மச்சானும் சேர்ந்து. ஆமா சரி சொந்தங்களே, அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.